இந்த வாய் இருக்கே, இந்த வாய், இது சாதாரண வாய் நினைச்சிட்டீங்களா? சத்தியமா கிடையாதுங்க. இந்த வாய் நிறைய குடும்பத்தை பிரிக்குது, நிறைய குடும்பத்தை சேர்க்குது, நிறைய பேத்த கெட்டவன்னு சொல்லுது, பார்க்காமயே பார்த்தது கெட்டவன்னு சொல்லுது, கேட்காமே கேட்டுட்டு கெட்டவன் சொல்லி சொல்லுது. எதுக்கு அப்படி சொல்றேன்னா, நமக்கு அவங்கள பத்தி என்ன ஏதுனே தெரியாது. இந்த வாய் மூலியமா ஆமா அவ கெட்டவ, ஆமா அவன் கெட்டவன் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரிதான் இந்த கண்ணு பாக்குறீங்களா, இந்த கண்ணும் காதும் பொய், வாயும் பொய். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒருத்தரை முழுசா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தரை பத்தி ஒருத்தர்ட்ட பேசணும். தெரியாம அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு இவன் இப்படித்தான் இவன் இப்படித்தான் அப்படின்னு தயவு செஞ்சு பேசுறீங்களா, அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா பேசுறது உங்க வாயா இருந்தாலும் கேட்கறது அவங்க காது. நீங்க பேசுறது ஈஸியா பேசிடுவீங்க, கேட்கறது ஆப்போசிட்ல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சு நிதானமா என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு யோசிச்சு பேசுங்க. நம்ம வாய் தான், நம்மளோட வாய் தான் அப்படின்னு நம்ம சௌகரியத்துக்கு நம்ம பேசினோம்னா கேட்கறது அவங்களோட காது. அதனால எதை பேசினாலும் எதுக்கு பேசுறோம், ஏன் பேசுறோம், இனிமேல் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எனக்கும் அதுதான், உங்களுக்கும் அதுதான். சரியா?